திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் வேட்டையில் ஈடுபட்ட போலீசார் இருபது பேரை கைது செய்ததுடன் தொள்ளாயிரம் லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷச்சாராயம் அருந்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலீசார் அதிரடி சாராய வேட்டையில் ஈடுபட்டனர். அதில் திருவண்ணாமலை, செங்கம், தண்டராம்பட்டு, கலசப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் இருந்து பத்து பெண்கள் உட்பட இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து தொள்ளாயிரத்து ஏழு லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் மீது இருபத்தி ஓரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாராய வேட்டை தொடரும் என்று மாவட்ட காவல்துறை அறிவித்துள்ளது.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய சம்பவத்தை தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு காலத்தில் அதிக அளவில் கள்ளச்சாராயம் புழங்கிய நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் காவல்துறையினர் இருபதற்கும் மேற்பட்ட குழுக்களாக பிரிந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். வனப்பகுதியில் உள்ள